இந்த தென்மேற்கு திக்கு அப்படிங்கிறது நிருதி மூலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு அசுரன் ஆளுமை செய்யறது அந்த மூலை. அஷ்டதிக் பாலர்கள்ல ஒருத்தர் தான் குபேரர். அவருடைய திக்கு வந்து வடக்கு. ஏன் குபேரருக்கு பச்சை கலர் குங்குமம் கொடுக்குறாங்க, பச்சை கலர் அந்த அவருடைய உடுத்திருக்கக்கூடிய அந்த ஆடை வந்து பச்சை கலர்ல இருக்கு அப்படின்னா, வடக்கு திசை அப்படிங்கிறது புதன் ஆளுமை செய்யக்கூடிய இடம், அதுதான் அவருடைய திக்கு. அதனாலதான் குபேருக்கு பச்சை கலர் குங்குமம் அதெல்லாம் கொடுக்குறாங்க, பச்சை கலர் கயிறு, பச்சை கலர் குங்குமம்.
ஆமாம்.
ஆக்சுவலாக அப்போ அவருடைய திக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வடக்கு தான். இவங்க கொண்டு போய் இந்த தென்மேற்கு திசையை குபேர மூலைக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. தென்மேற்கு மூலைங்கிறது ஒரு அஷ்டதிக் பாலர்கள் நிருதி அப்படிங்கிறவருடைய மூலை. நிருதி அப்படின்னா அசுரர், அவர் அவருக்கான மூலை. அப்ப அந்த மூலையில அசுரருக்குரிய மூலையில பூஜை அப்படிங்கிறது குரு. அப்ப இந்த குருவை கொண்டு போய் அசுரர்கிட்ட வச்சோம் அப்படின்னா இது கிரக யுத்தம். தேவர் தேவர் அசு அசுரர் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது தான் நம்ம தென்மேற்கு பூஜை அறை அமைப்பு. அப்ப அந்த ஒரு வீட்டுல நல்லதும் கெட்டதும் சண்டை போடுற விஷயம் தான் இந்த இடத்துல கொடுக்கும். இந்த தென்மேற்கு பூஜை அதை தான் கொடுக்கும். அப்ப அந்த வீட்டுடைய ஆண்மகன் முழுக்க வந்து குருக்காரகத்துக்கு ஆப்போசிட்டா இருப்பார். அந்த அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு பூஜை பண்ணி அந்த பெண்மணி முடிக்கிறாங்கன்னா அடுத்த நிமிஷம் சண்டை, ஏன்டா அந்த பூஜையை பண்ணோம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பெண்மணிக்கு ஒரு விரக்தி மனநிலையை கொடுத்துரும். அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, அவ இவ்வளோ சாமி கும்பிட்டு இந்த சாமி நம்மளை காப்பாத்தலையே அப்படின்னு நினைப்பாங்க. சாமினாலும் இந்த பூலோகம்னு எடுத்துக்கிட்டாலும் ராமரே வந்தாலும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்ப தெய்வத்துக்கும் பூமிங்கிறது ஒரு விதிவிலக்கு. அப்ப அவரை வைக்க வேண்டிய இடத்துல வச்சாதான் அவர் நமக்கு அருள் கொடுப்பார். அவரை கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல அசுரர்கள்ட்ட விட்டுட்டு, ஏன்னா தேவர்கள் எல்லாமே அறிவு பலம் தான் இருக்கும், உடல் பலம் இருக்காது. அப்ப அந்த இடத்துல போய் தென்மேற்குல அசுரருடைய இடத்துல போய் தெய்வத்தை வச்சுட்டு நமக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்னு கேட்டு அவர்கிட்ட புலம்பி என்ன ஆகுறது?
கண்டிப்பாக.
இது ஒரு தவறான அமைப்பா தானே அந்த இடத்துல கொடுக்குது. ஸோ தென்மேற்கு பூஜை அறையை முழுமையாக தவிர்க்கணும்.
நிச்சயமாக, நிச்சயமா.
தென்மேற்குல பூஜை அறை வைப்பது ஒரு கான்செப்டே கிடையாது, அது ஒரு குபேர மூலையும் கிடையாது. குபேருடைய திக்கு வடக்கு தான்.